கொஸ்டின் எஃப்ஒய் இருபத்தைந்துக்கான ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதிக்கான இபிஎஃப் வட்டி விகிதத்தை அரசாங்கம் அங்கீகரித்துள்ளது அங்கீகரிக்கப்பட்ட வட்டி விகிதம் என்ன ஆப்ஷன் எட்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் விழுக்காடு ஆப்ஷன் பி எட்டு புள்ளி ஒன்று ஐந்து விழுக்காடு ஆப்ஷன் சி எட்டு புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காடு ஆப்ஷன் டி எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் விழுக்காடு த கரெக்ட் ஆன்சர் இஸ் எட்டு புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காடு எந்த பாதுகாப்பு நடவடிக்கையில் டிஆர்டிஓவின் செயல்பாடு குறிப்பாக ஏவுகணை அமைப்புகளில் பாராட்டப்பட்டது ஆப்ஷன் எவ் ஆபரேஷன் கங்கா ஆப்ஷன் பி ஆபரேஷன் விஜய் ஆப்ஷன் சி ஆபரேஷன் சிந்தூர் ஆப்ஷன் டி ஆபரேஷன் மேகதூத் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆபரேஷன் சிந்தூர் கொஸ்டின் பாலியல் குற்றவாளிகளுக்கு இரசாயன கருத்தடை முறையை எந்த நாடு அறிமுகப்படுத்த உள்ளது ஆப்ஷன் எவ் அமெரிக்கா ஆப்ஷன் பி ஜெர்மனி ஆப்ஷன் சி ஐக்கிய ஐக்கியம் ஆப்ஷன் டி பிரான்ஸ் கரெக்ட் ஆன்சர் ஐக்கியம் கொஸ்டின் புதிய குகையில் வசிக்கும் மீன் இனம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது ஆப்ஷன் கேரளா ஆப்ஷன் பி அருணாச்சல பிரதேசம் ஆப்ஷன் சி மேகாலயா ஆப்ஷன் டி தமிழ்நாடு த கரெக்ட் ஆன்சர் இஸ் மேகாலயா கொஸ்டின் பொருளாதார மற்றும் வளர்ச்சி இலக்குகளில் கவனம் செலுத்தி பல முதலமைச்சர்கள் எந்த அமைப்பின் கூட்டத்தில் கலந்து கொண்டனர் ஆப்ஷன் எவ் ஆர்பிஐ ஆப்ஷன் பி இஸ்ரோ ஆப்ஷன் சி நைடி ஆயோக் ஆப்ஷன் டிஆர்டிஓ கரெக்ட் ஆன்சர் இஸ் நைடி ஆயோக் கொஸ்டின் எந்த நாட்டின் விஞ்ஞானிகள் தங்கள் விண்வெளி நிலையத்தில் ஒரு புதிய பாக்டீரியாவை கண்டுபிடித்தனர் ஆப்ஷன் எவ் அமெரிக்கா ஆப்ஷன் பி இந்தியா ஆப்ஷன் சி சீனா டி ரஷ்யா கரெக்ட் சீனா கொஸ்டின் மேம்பட்ட பிரமோ சேவுகணைகளுக்காக இந்தியா எந்த நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது ஆப்ஷன் அமெரிக்கா பி பிரான்ஸ் ஆப்ஷன் சி ரஷ்யா ஆப்ஷன் டி இஸ்ரேல் தரெக்ட் ஆன்சர் இஸ் ரஷ்யா கொஸ்டின் சமீபத்திய அறிக்கையின்படி இந்தியா எந்த நாட்டை தனது முதன்மை எதிரியாக கருதுகிறது ஆப்ஷன் பாகிஸ்தான் ஆப்ஷன் பி வங்காளதேசம் ஆப்ஷன் சி சீனா ஆப்ஷன் டி ஆப்கானிஸ்தான் த கரெக்ட் ஆன்சர் இஸ் சீனா கொஸ்டின் ஐந்து ஜி ஒருங்கிணைப்புக்கான தரவு மையங்களை உருவாக்க எந்த மாநில அரசு திட்டமிட்டுள்ளது ஆப்ஷன் மகாராஷ்டிரா ஆப்ஷன் பி கர்நாடகா ஆப்ஷன் சி தெலுங்கானா ஆப்ஷன் டி திரிபுரா த கரெக்ட் திரிபுரா எந்த திட்டத்தின் கீழ் நான்கு மாதங்களில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள் பெறப்பட்டன ஆப்ஷன் எவ் ஆயுஷ்மான் பாரத் ஆப்ஷன் பி யு சி சி ஆப்ஷன் சி பி எம் ஜென் தன் யோஜனா ஆப்ஷன் டி பி எம் ஆவாஸ் யோஜனா த கரெக்ட் ஆன்சர் இஸ் UCC